ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடுமையாக தாக்கப்பட்டிருக்கீங்க என்னைய. எனக்கு வந்த நாற்பது கமாண்டுமே ரொம்ப மோசமான கமாண்ட்னு சொல்ல முடியாது. ஒரு அஞ்சு கமாண்ட் நல்ல கமாண்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு நான் முழு சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ நாங்கள் எடுக்கிற டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஒம்பது மணி. இதை நாங்கள் எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு பத்து மணி ஆகும். என்னோடய யூடியூப்பில் நான் எத்தனை மணிக்கு வீடியோ போட்டால் வியூஸ் போகுன்றதை யூடியூப் சேனலே கொடுத்துருவாங்க. அதை நான் வீடியோ போடுறதை பொறுத்து இருக்குது. அதில் நாலு நிமிஷம் வீடியோ ரெண்டு வீடியோவும் மிச்சம் மூணு வீடியோவும் ஷார்ட்ஸ் வீடியோ போஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட யூடியூப் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அந்த ஹெல்த்தியை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது அனலைஸ்டுன்னு சொல்கிறக்கூடிய ஒரு டூல் தான். அந்த டூல் தான் நம்ம எத்தனை மணிக்கு வீடியோ போடுறோம், அது எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, அது எவ்வளோ எந்த நேரம் வந்து அதிகமாக வியூஸ் போகுதுன்ற விஷயத்தை வந்து மெஷர்மெண்ட் பண்ணோம். நிறையா பேர் நிறையா கமெண்ட் பண்ணதாலும் ஒரு சில கமெண்ட் வந்து நான் படித்து காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சும்மா இருக்கு ஸ்வைங் அவர் எடுத்துருவோம். கமாண்டை படிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு இந்த பதிவு இல்லை. அப்படி நீங்கள் புண்பட்டிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஒரு கமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிங்க, நான் யார், நான் என்ன பண்ணுறேன், யாருக்கு கீழே வேலை பார்க்குறேன் அப்படின்ற விஷயத்த. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் யாருன்னு. நான் ஒரு காலத்தில் அட்மினாக இருந்தேன், இப்போ இல்லை. நீங்கள் நம்பணும், ஓகேவா? நான் அவங்ககிட்ட வந்து ஜஸ்ட் என்னோடய லிங்க்கை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கேன். அந்த இது வந்து ஒரு மூணு மாதம் நான் அவங்ககிட்ட வந்து சம்பளம் இல்லாமல் வேலை பார்த்ததுக்கான கூலி அவங்க என்னோடய லிங்க்கை வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. அந்த லிங்க் தான் அவங்கள்ட்ட வந்து சேருது அவங்க கம்யூனிட்டி டேப் மூலமாக.
அழுக்குன்றத அழுக்க ஏன் பார்க்கணும்? நாத்தத்தை ஏன் நாத்தமா பார்க்கணும்? அசிங்கத்தை ஏன் அசிங்கமா பார்க்கணும்?
சில டைம் சில தடங்கள் வரும். எனக்கெல்லாம் பல தடங்கள் வந்திருக்கு. அந்த தடங்கள்லாம் மீறி ஒரு செய்தியை வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வர்றதுக்கும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி வேலையில் இருந்தேன்னா இந்த தொழில், அதாவது இந்த யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டராக வந்து நான் மாறியிருக்கேன். மீண்டும் நான் பதிவு செய்கிறேன், நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். என்னால் யாரும் பாதிக்கப்படலைன்ற ஒரு நம்பிக்கையில் நான் வீடியோ தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு பதிவு, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேணான்னு சொல்லலை, நல்லா இருக்குது நீங்கள் கமெண்ட் பண்ணுறது. நானும் உங்களோட சேர்ந்து பயணிப்பேன். இந்த வீடியோ இன்றைக்கி ஷூட் பண்ணி நாளைக்கு போட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே ஷூட் பண்ணி இன்றைக்கி ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த பிளானு. ஓகே, இப்போ நமக்கு என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். வெயிட், நம்ம சேனலுக்கு வந்த ஃபஸ்ட்டு கமெண்ட் எழுநூற்றி எழுபது வியூஸ் போயிருக்கு. இன்றைக்கி போட்ட வீடியோ நல்ல வியூஸ் தான் உண்மைக்கே. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக வந்து கிடந்த ஒரு முப்பது நாளாக வீடியோ போடவே இல்லை. முப்பது நாளாக வீடியோ போடாமல் நமக்கு இவ்வளோ வியூஸ் வருதுன்னா பெரிய விஷயம்.
ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட் சொல்லிடுறேன். லதா அபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அண்ணா நான் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எல்லாம் ரீச் பண்ணிட்டேன். மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறது, ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, சொல்லிக் கொடுங்க அண்ணான்னு போட்டிருக்காங்க. எனக்கு வந்த கமெண்ட்லேயே இதாம்மா பெஸ்ட்டு கமெண்ட். இதுக்காகவே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லித்தர நான் தயாராக இருக்கேன். உங்களோட சேனல்ஸ் வந்து உங்களோட சேனலோட லிங்க் மட்டும் எனக்கு அனுப்புங்க. அது எந்த அளவுக்கு க்ரோத்தாக இருக்குது, நீங்கள் எவ்வளோ வீடியோ போட்டிருக்கீங்க, அது எந்த டைமிங் போட்டிருக்கீங்க, அதுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்திருக்குன்ற விஷயத்தையும் வந்து நான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த லதா அபிஷியலை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். ஆனால் இவங்க இந்த சேனலில் தான் அவங்க வச்சுருக்காங்களான்றது விஷயம் வந்து எனக்கு தெரியல. வெயிட், அதையும் பார்த்துருவோம். View channels. ஓ ரைட், அவங்களுக்கு வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. அறநூற்றி ஐம்பத்தெட்டு வியூஸ் போ வீடியோஸ் போட்டிருக்காங்க. இப்போ கூட லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட்டு பரவாயில்லையே, லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து வியூஸ் கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. அவங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் அவங்களுக்கு இன்னும் மானிட்டேஷன் ஆன் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியலை. எங்கள் ஊரில் அடமழை காரணமாக இன்று இரவு லைவ் வர முடியாத நண்பர்களே, கம்யூனிட்டி போஸ்ட்லாம் போட்டிருக்காங்கப்பா. அதனால் இவங்களோட சேனல் நல்லா க்ரோத்தில் தான் இருக்குது. இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த தம்ப்நெயில் வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் சொன்னோம்னா ஈஸியாக வந்து இவங்க அடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகுன்ற ஒரு இது இருக்குது உங்கள் சேனலுக்கு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னென்ன பண்ணால் கரெக்டாக இருக்குன்றதை வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா? நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அந்த வீடியோவை வந்து உங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுங்க. என்னென்ன பண்ணலான்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோ பார்ப்போமா? அண்ணா கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவேன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கமெண்ட் அனுப்பிடுவோம் கண்டிப்பாக. அவங்களுக்கு வந்து ஒரு ரிப்ளை கமெண்ட் கொடுத்தாச்சு. அவங்க சேனலை நம்ம வந்து நாளையிலேருந்து ஃபுல்லாக அவங்க சேனல் என்னென்ன பண்ணலான்றதை சொல்ல போகிறோம். அவங்களுக்கு வந்து நல்ல வியூஸ் போயிருக்கு. அது அப்படியே இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். ஓகேவா? இன்னொருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. அண்ணா நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நான் லா காலேஜில் தேட மூணாவது வருஷம் படிக்கிறேன். சுப்புவும் சிக்காவும் நீங்கள் சப்போர்ட் அன்ட்டு சப்பக்கட்டு கட்டி நீங்கள் இது இதுவே சி சி போங்கப்பா, உங்கள் திட்டவே முடியலை. நான் மதுரை தான், அவனியாபுரம் தான். அண்ணா நல்லபடியாக சொல்கிறேன், உங்கள் தம்பி மாதிரி இவங்களுக்கு எது எதுவும் பண்ண வேணாம். நல்ல மனிதர்கள் அல்ல. சுப்பு அவள் கூட்டியும் கொடுப்பாள் காட்டியும் கொடுப்பாள், அனாதை முண்டை அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறது, அன்புராஜ்,
அட போங்கடா.
நீங்கள் ஒரு நல்ல விதமாக ஒரு அழகான ஒரு பொறுமையாக சொல்லியிருக்கீங்க. இதுக்காக வந்து உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணல, ஓகேங்களா? அவங்க வீடியோ நான் பார்க்கல, அவங்க வீடியோவை வந்து நான் போஸ்ட் போடலை, அவங்க வீடியோவுக்கு வந்து நான் வந்து கண்டென்ட் க்ரியேட் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்றத கண்டென்ட் நான் க்ரியேட் பண்ணி சொல்லலை. அவங்க சேனலுக்கு ஒரு காலத்தில் அட்மினாக இருந்தேன். இப்போ வந்து நான் அந்த அட்மினாகவும் இல்லை. ஆக்சுவலாக நல்லா தாங்க கரெக்டு தானே?
ஆமாம், முன்னாடி இருந்தேன், இப்போ இல்லை. இனிமேல் இருக்க மாட்டேன், ஓகேங்களா? இன்னும் எனக்குன்னு ஒரு சேனல் இருக்குது, நான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கேன். எனக்கு யூடியூப்பை பற்றி ஓரளவுக்கு தெரியும். அதனால் வந்து நான் வீடியோஸ் போ தொடர்ச்சியாக போட ஆரம்பிச்சிருக்கேன். நான் இப்படியே பேசிட்டு இருந்தாலும் போர் அடிக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து டக்கு டக்குன்னு போயிடலாம், அடுத்த கமெண்ட் போயிடலாம். அதனால் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க பிரதர். அன்புராஜ், நானும் உங்களுக்கு தம்பி தான். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். இருந்தாலும் உங்கள் கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே ப்ரோ அப்படின்னு ரிப்ளை கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து ரிப்ளை கொடுக்குறேன்னா நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணிக்கோங்க.
இந்த லெட் பென்சிலை.
பர்றா நம்மளுக்கு ஆடெலாம் வருது. அடுத்த கமெண்ட் படிப்போமா? நீ நடிக்காதா, சூர்யாவுக்கு வேலை வே போய் வேலையை பாரு அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. Thank you so much. உங்கள் கமெண்ட் நான் வரவேற்கிறேன்.
படு கேவலமான ஜோக்குன்னு எனக்கு புரியுது பாலாஜி. சிரிப்பரலனா விட்டுடு, அதுவும் விதி.
யோ குமரேசா, யோ குமரேசா, லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ண கமாண்டில் போய் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு கமாண்டை போட்டுருக்கேன் பார்த்தியா அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கு நான் ரிப்ளை பார்த்தேன் ப்ரோ, ரிப்ளை கொடுத்துட்டேன். அடுத்து வந்து கமாண்ட்டு ஒன்றும் வரல பிரதர், இது வரைக்கும் அவ்வளோதான் கமாண்ட்டு. லதா அபிஷியல் வந்து அவங்களுக்கு ஹரி டிஸ்பிளே ஆஃப் ஆயிடுச்சு ஹரி. இல்லை இல்லை இவ்வளோ வாட்டு ஹரி நோண்டி நான் பார்த்து இந்த பிள்ளை வச்சு பார்க்க சொல்லிடுறேன். உங்கள் வெளியில் போய் உட்காருங்க கொஞ்சம் நேரம். அவங்க வந்து லைவ் போட்டிருக்காங்க, மூணு கே சப்ஸ்கிரைப் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ண போகிறோம். Thank you so much. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போட்டு ஏதாவது டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் please. Okay, thank you so much, bye. Cut பண்ணுற பழைய.